ஏன்டா புட்டு, உனக்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
தயவு செஞ்சு புக்ல இருந்து மட்டும் எதுவும் கேட்டாதம்மா. இப்பதான் கஷ்டப்பட்டு முட்டி மோதி அவன் காலை கையை பிடிச்சி பிட் அடிச்சு இப்பதான் அவன் பரிச்சை எழுதிட்டு வந்துனுக்குறான். அதுவும் நான் இப்ப லீவ்ல இருக்கிறேன்னாக்கும். நீ கேள்வி கேட்டாலே என்னால் பதில் சொல்ல முடியாது.
சே சே, புக்கில் இருக்கிற கேள்வி கேட்கறதுக்கு நான் என்ன படிச்சிருக்கேன்னா என்ன? நான் கேட்கறது சிம்பிளான கேள்வி தான், அதுக்கு மட்டும் பதில் சொல்ற புட்டு.
ஆ சரி கேளுங்கம்மா.
அது ஒன்றும் இல்லைடா, உனக்கு அப்பாவை பிடிக்குமா இல்லை என்னை பிடிக்குமா சொல்லு?
ஐயோ ஐயோ கடவுளே, இப்படியெல்லாம் என்னை மாட்ட விடுறியே. நான் எப்படிதான் இந்த பிசாசு கிட்ட ஓரியாடுவேன்னு தெரியலையே. அப்பாவு பிடிக்கனாலும் அடிப்பா. ஐயோ எது எதுக்கெல்லாம் அடி வாங்குறதுன்னு விவஸ்தை இல்லாத போயிடுச்சே. இப்ப எப்படி சொல்றது, எப்படி தப்பிக்கிறது பாப்போம். எனக்கு பாட்டி தாம்மா பிடிக்கும்.
ஏண்டா கஷ்டப்பட்டு நான் உன்னை பெத்து செஞ்சு வளர்த்து ஒன்று அம்மாவை பிடிக்கணும்னு சொன்னோம், இல்லை நல்லது கெட்டதெல்லாம் கேட்டு அப்பா எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்கறதுக்கோசரம் கொஞ்சம் அப்பாவாச்சும் பிடிக்கணும். ரெண்டுத்துக்கும் சேராது. எங்களை சொல்லாத உனக்கு பாட்டியை தான் பிடிக்குமா?
எது எது கடிக்கிறதுன்னு விவஸ்தை இல்லாத அடிக்குது. பிடிச்சாலும் அடிக்கிறா, பிடிக்கலனாலும் அடிக்கிறா, சண்டை வந்தாலும் அடிக்கிறா, சண்டை வரலனாலும் அடிக்கிறா, சாப்பாடு நல்லா இருந்தாலும் அடிக்கிறா, சாப்பாடு நல்லா இருந்தாலும் அடிக்கிறா. மொத்தம் எது எதுக்கு அடிக்கிறன்னு விவஸ்தையில அதை அடிக்கிறாளே கடவுளே.
சரி புட்டு, அதெல்லாம் போட்டு நான் இன்னொரு கேள்வி கேட்கட்டுமா?
அம்மா என்னால முடியாதும்மா. உன் மகன் வெட்டியாதாம்மா இருக்கிறான், உன் பெரிய மகன், அவன்கிட்ட கேளுமா. நானும் இப்ப அடி வாங்கினதுக்கே ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கணும் போலக்குதுமா. அவன் சும்மா தான் இருக்கிறான், அவனையே போய் கேள்வி கேளுமா. என்னை விட்டுருமா ப்ளீஸ். தடி தப்பிச்சு போனா போதும்டா சாமி. திருப்பி இன்னொரு கேள்வி கேட்டு திருப்பி இன்னொரு பக்கம் அடிச்சா என் கண்ணு பழுத்து போயிடும். அதுக்கப்புறம் பொட்டை பிள்ளைங்க மூஞ்சி முன்னாடி எல்லாம் என்னால போய் நிக்கவே முடியாதுடா சாமி. ஆளை விடுறா.